அக்டோபர் நான்காம் தேதி உலக புன்னகை தினத்தன்று சென்னை விமான நிலையத்தில் அருகே அமைந்துள்ள ஏரோ ஹப் வணிக வளாகத்தில் மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியின் ஊடக தொடர்பியல் துறை சார்ந்த மாணவர்கள் Dose one eighty எனும் சமூக விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடத்தினார்கள். இதில் நடிகர் மகத் ராகவேந்திரா, விஜே அபிஷேக் ராஜா, சமூக ஊடக பிரபலங்கள் அருண் மற்றும் அரவிந்த் உள்ளிட்ட பல விருந்தினர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். மக்களை கவரும் வகையில் பல்வேறுபட்ட விளையாட்டு நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் உள்ளிட்ட மகிழ்ச்சியை தூண்டும் செயல்பாடுகள் என பெரும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சி மற்றும் சமூக உறவுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் இந்த மக்கள் தொடர்பு பிரச்சாரம் நிகழ்ச்சி அமைந்திருந்தது. இதில் அங்கிருந்த மக்கள் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். இது நமது உடலில் சுரக்கும் சில ஹார்மோன்கள் நமக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தருகின்றன. அதனால் அவற்றை மட்டும் ஹாப்பி ஹார்மோன்ஸ், அதாவது மகிழ்ச்சி தருகின்ற நாளமில்லா சுரப்பிகள் என்று அழைக்கிறோம். தோஸ் என்பது டோபமைன், ஆக்சிடாசின், செரோடோனின் மற்றும் எண்டார்பின் என்னும் நாலு வகை ஹார்மோன்களை குறிக்கிறது. இவைதான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நல்லெண்ணம் மற்றும் நிம்மதியை தரும் அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ். ஒன் எயிட்டி என்பது நமது மகிழ்ச்சி முழு இருக்கும் பொழுது வெளிப்படும் சிரிப்பின் விளைவை நூற்றி எண்பது டிகிரி குறிப்பதாகும். பள்ளி, கல்லூரியில் மற்றும் பொது இடங்களில் நடத்தோறும் இருக்கும் இவர்களது நிகழ்ச்சிகள் மக்களை மகிழ்விக்கும் வகையிலான விளையாட்டுகள், நடனம், பாட்டு மற்றும் இதர செயல்பாடுகள் மூலமாக மக்களது கவனத்தை ஈர்ப்பதாகவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருப்பதன் முக்கியத்துவம் குறித்து அவர்களுக்கு சிரிப்பை பகிர்ந்து கொள்வதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் என்று கூறினார்கள்.
ஏன்னா ரெண்டு பேர்ல எதோட எது ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க ஆன்சர் பண்ண மாட்டீங்க. ஸோ ஒரு பெஸ்ட்
பக்கெட் லிஸ்ட் இந்த எஃப் ஒன் பத்தி பேசினா தல அஜித் குமார் வேணா ஒரு இன்டர்வியூ தருவாரு. வாய்ப்பு இருந்தா sir tell us tell us about Abu Dhabi Grand Prix அந்த மாதிரி ஏதாவது பேசலாம். தலை எப்பவுமே பக்கெட் லிஸ்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு. தளபதி வந்து துப்பாக்கிக்கு அப்புறம் இன்டர்வியூ கொடுக்கறத விட்டுட்டாப்ல, நம்ம கிட்ட இருந்து அவர் தப்பிச்சிட்டாரு.
எதுக்கு அவர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோன்ட்டு.
ஸோ மக்களே, can we have the can you all ready to see the teaser now?
So இதை மட்டும் லைக் சொல்றாரு. கொஞ்சம் நம்ம ஜாலியாக பேசிட்டு நீ என்னை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிற. ஓகே, ஏன் மகத்துல செம ஸ்மார்ட்டாக இருக்காங்களே, அங்கே பாரு அவ்வளோ பொண்ணுங்க. ஓகே, இது எங்களோட ஃபேவரட். எல்லாரும் த்ரீ டூ ஒன் சொல்லுங்க. இதை ஏன் நான் பண்றேன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்காக உங்களுக்கு பிடிச்சதை கூட நீங்க பண்ணிக்கலன்னா உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு அர்த்தமே கிடையாது. எங்க அம்மா கிட்ட இப்படி ஒரு ஈவெண்ட்டுக்கு நாங்க கெஸ்டா போனோம் அப்படிங்கிறதுக்கு இந்த மூணு போட்டோவை காட்டி அவங்கள்ட்ட சந்தோஷப்படுத்துவோம். ஸோ யாராச்சும் உங்களை கவுண்டர் போட்டு கல